மாய நீச்சல் குளம். ஒரு சிறிய கிராமத்தில் சாந்தி என்ற ஒன்பது வயதுச் சிறுமி தன் தாத்தாவுடன் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு நீந்த தெரியாது. ஆனால் நீச்சல் குளங்களைப் பற்றிய ஆசை அதிகம். ஒருநாள் கிராமத்தின் அருகே உள்ள பழைய காட்டுக்குள் சஞ்சாரம் செய்யும்போது சாந்திக்கு ஒரு வெளிர் நீல ஒளி கண்ணில் பட்டது. அந்த ஒளியை பின்தொடர்ந்தாள். அது அவளை ஒரு புதையல் போல காணப்படும் நீச்சல் குளத்திற்கு கொண்டு சென்றது. இந்த குளம் எப்போதும் இங்கே இல்லையே என்று சாந்தி சிரமமாக நினைத்தாள். குளம் நீல வெளிச்சத்துடன் ஜொலிக்கிறது. அதன் மேல் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது. மாய நீச்சல் குளம் தைரியமானவர்களுக்கு மட்டுமே. அவள் காலில் முதலாவது தடவையாக தண்ணீர் தொட்டவுடனே மாயம் நிகழ்ந்தது. சாந்தி தன்னாலே நீந்தத் தொடங்கிவிட்டாள். அவள் உடல் ஒரு வண்ணமயமான மீனாக மாறியது. மீன்கள் பேசும் மொழி அவளுக்கு புரிய ஆரம்பித்தது. மறுநிமிடம் ஒரு சின்ன தங்கக் குழாய் நீரில் தோன்றியது. அதில் இருந்த ஒரு குரல் கூறியது, நீ நீந்தும் நற்பண்பிற்காக ஒரு சின்ன பரிசு, ஆனால் உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். சாந்தி குழாயின் வழியாக சுறுசுறுப்பாக நகர்ந்தாள். உள்ளே ஒரு அலங்கார மாளிகை. அங்கே மீன்கள் பள்ளி படிக்கின்றன, ஜெல்லிஃபிஷ்கள் பாட்டு பாடுகின்றன, கடற்குதிரைகள் கதை சொல்கின்றன. சாந்தி பூரணமாக மகிழ்ந்தாள். ஆனால் திடீரென ஒரு தங்க மீன் வந்து கூறியது, மாய நீச்சல் குளத்தில் ஒருவர் ஒரே முறைதான் வர முடியும். ஆனால் நீ சென்று பிறருக்குச் சொல்லி அவர்களையும் மகிழ்ச்சிக்கு வழிகாட்ட முடியும். சாந்தி அதற்காக வாக்கு கொடுத்து மீண்டும் வெளியே வந்தாள். குளம் மறைந்து விட்டது. அவள் மீண்டும் தன் கிராமத்திற்கு வந்து மற்ற குழந்தைகளுக்கு நீந்த கற்றுக் கொடுப்பதையும் தைரியத்தையும் விசாரிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் விதைத்தாள். மாயக்குளம் மறைந்து போனாலும் சாந்தியின் மனத்தில் அது என்றும் ஜொலித்துக் கொண்டே இருந்தது. பாடம்: மாயம் என்பது நம்முடைய நம்பிக்கையிலும் தைரியத்திலும் துவங்குகிறது. தைரியம், ஆசை மற்றும் நல்ல மனம் உள்ளவர்களுக்குதான் வாழ்க்கையின் மாயங்கள் அர்த்தமாயிருக்கும்.